ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் Gowri Salem k. கடந்த சில நாட்களாக தமிழகத்தில் பெண் பிள்ளைகளை பெற்ற ஒவ்வொரு குடும்பத்தையும் உலுக்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சம்பவம் பொள்ளாச்சி வன்கொடுமை. ஒரு தாயாக, ஒரு பெண்ணாக, ஒரு உளவியல் ஆலோசகராக மிகுந்த மனவேதனையில இந்த பதிவை உங்கள் முன்னாடி சமர்ப்பிக்கிறேன். இனியாவது இது போன்றது ஒரு கொடுமை நம்ம சுத்தியும் நடக்காம இருக்க இந்த வீடியோவோட இறுதியில சில ஆலோசனைகளை வழங்குகிறேன். அதுக்கு முன்னாடி பெண் பிள்ளைகளிடத்துல சில கேள்விகள் கேட்கிறேன். இந்த பதிவு உங்க மனதை தொடவில்லை என்றாலும் எனக்கு கவலை இல்லை. உங்க அறிவுக்கு ஏற்றிக்கொள்ளுங்கள். என் கேள்விக்கு உங்களுக்கு நீங்களே பதில் சொல்லிக் கொள்ளுங்கள், அது போதும். என் கண்மணிகளே, உங்களுக்கு உண்மையான நட்புக்கும் உங்க உடலுக்காக உங்க பின்னாடியே உங்களை சுத்தி வர தருதலைகளுக்கும் வித்தியாசம் தெரியாதவங்களா நீங்க? ஆத்மார்த்தமான அன்புக்கும் உங்களை கட்டி அணைக்க மட்டுமே அலையும் அற்ப புத்தி ஆண்களுக்கும் வித்தியாசம் தெரியாதவங்களா நீங்க? இரவலாகவோ சொந்தமாகவோ ஒரு இரண்டு சக்கர நான்கு சக்கர வாகனம் வைத்திருப்பது மட்டுமே போதுமா வாழ்வதற்கான தகுதி? கண்டபடி முடிய வெட்டிக்கிட்டு கழிசடை தமிழ் சினிமா கதாநாயகன் மாதிரி செயற்கையான தோற்றம் மட்டும் போதுமா உங்களை ஈர்ப்பதற்கு? காலையில இருந்து இரவு வரைக்கும் நேரிலும் கைபேசியிலும் தொடர்ந்து உங்களையே பின்தொடர்ந்து வர்றவன், வேலை வெட்டி இல்லாதவன், வேறு என்ன நோக்கத்தோடு உங்க கூடவே சுத்திக்கிட்டு இருக்கான்னு தெரியாதவங்களா நீங்க? இதை பார்த்து உண்மை காதல் என்றும் நட்பு என்றும் ஏமாந்துட்டேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவ்வளோதான் உங்க அறிவு இருக்கா? எல்லாவற்றையும் விட தனியா இருக்கிற வீட்டுக்கு அழைத்த பின்பமா உனக்கு வந்த ஆபத்தை உன்னால உணர முடியல. நீ கற்ற கல்வியின் பலன் இவ்வளவுதானா? உன்னோட வயசுல அடுத்த தெருவுல இருக்க பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு வர்றதுக்கு உன் தாத்தா கிட்ட கால் வலிக்க நின்னு அனுமதி வாங்கிய உன் அம்மாவுக்கு வராத பாதிப்பு உனக்கு இப்ப வந்திருக்குன்னா உனக்கு கொடுக்கப்பட்டது சுதந்திரமா சாபக்கேடா? கைபேசியை கட்டிலுக்கு அடியில ஒளிச்சு வச்சுக்கிட்டு எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு நீ ஏமாந்து நிக்கிற, நீ தான் இப்போ ஏமாந்துட்டு இருக்க. ஏமாந்ததும் பாதிப்படைந்ததும் நீங்க மட்டும் இல்ல, உங்க மீது நம்பிக்கை வைத்த உங்க குடும்பமும் இந்த சமூகமும் தான். எல்லாமே கூகுள்ல கிடைக்கும், நல்லதும் கிடைக்கும் கெட்டதும் கிடைக்கும். ஆனா பெத்தவங்க கிட்ட இருந்து நல்லது மட்டும்தான் கிடைக்கும். என் அருமை கண்மணிகளே, கல்வியோடு சேர்த்து மனுஷங்களையும் படிங்க, மனிதர்களோட மனநிலையையும் படிங்க.
உங்க கையில இருக்க கைபேசியை உங்களுடைய ஆபத்துக்கு உதவக்கூடிய உபகரணமா மட்டும் பயன்படுத்துங்க. அது தவிர உங்களுடைய முன்னேற்றத்துக்கு பயன்படுத்துறதுக்கு மட்டும் பயன்படுத்துங்க. வாழ்க்கைக்கே ஆபத்தானதாகவும் உபத்திரவம் தரக்கூடிய வகையிலையும் அதை பயன்படுத்தாதீங்க. நாடக காதல் நாதாரிகள் கிட்ட சிக்கி சீரழியாம இருக்கிறதுக்கு இது உதவும். இந்த பொள்ளாச்சி வன்கொடுமையை கேட்டதும் எல்லா வீட்டிலும் வீட்லயும் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் ஆண் நண்பர்களோட பழகுறத நிறுத்து, அவங்க கூட வெளியில போகக்கூடாது, அது பாதுகாப்பானது அல்ல, இது மாதிரியான வழக்கமான எச்சரிக்கைகள் சொல்லியிருப்பாங்க. என் கூட பணிபுரியக்கூடிய தோழி கூட இன்னைக்கு காலையில பொம்பளை பிள்ளைங்க ஏன் பசங்களோட போறாங்க, அவங்க மேலதான் தப்பு அப்படின்னு சொன்னாங்க. வயது வித்தியாசம் இல்லாம, ஏழை பணக்காரன் இல்லாம, படிச்சவங்க படிக்காதவங்கன்னு இல்லாம இந்த நாசக்கார வலையில சிக்கிட்டு இருக்காங்க. அவருடைய கருத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி வேண்டுமானால் சரியா இருந்திருக்கலாம், தற்காலத்துக்கு அது பொருந்தாது. அப்படின்னா பெற்றோர்கள் என்ன செய்யறது அப்படின்னு நீங்க கேக்குறது எனக்கு புரியுது. உங்க மகள் கிட்ட சொல்லுங்க, மகளே, நீ வீட்டை விட்டு வெளியே படிக்கிறதுக்காகவோ வேறு பணிகளுக்காகவோ போற, உன்னை இது நாள் வரைக்கும் ஒரு வலிமையான உறுதியான பெண்ணாக வளர்த்திருக்கிறதா நாங்க நம்புறோம். எந்த நிலைமையிலையும் உன்னுடைய அப்பாவும் நானும் உனக்கு பக்கபலமா இருப்போம். யாரேனும் உன்னுடைய படங்களையோ வீடியோவையோ வச்சு உன்னை மிரட்டினா எதுக்கும் கவலைப்படாம உன்னால முடிஞ்சதை பார்த்துக்கோடான்னு சொல்லிடு. ஏன்னா இந்த உலகத்துல எல்லா பெண்களுக்கும் இருக்கிறது மாதிரியான வெறும் உடல் தான் இது. இதுக்காக வெட்கப்படுறதுக்கு எதுவும் இல்லை. ஒருவேளை இது போன்ற பிரச்சனை ஏதாவது வரும்னா அதை எதிர்கொள்ள பெற்றோராகி நாங்க எப்பவும் தயாராக இருக்கிறோம். உறுதியோடையும் பாதுகாப்போடையும் நீ இரு இப்படின்னு உங்க மகளுக்கு நீங்க உறுதி கொடுங்க, தைரியத்தை கொடுங்க. இது போன்ற நம்பிக்கையும் பாதுகாப்பும் தான் ஒவ்வொரு குடும்ப உறுப்பினரும் தான் வீட்டில் இருக்க பெண் பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டிய விலை மதிப்பில்லாத நம்பிக்கை. எதுவா இருந்தாலும் பரவாயில்லை, தைரியமான பெண்ணாக இருங்கள். பெற்றவர்களே, நம் வாழ்நாள் என்பது பணம் சம்பாதிக்கிறதுக்கு மட்டும் இல்லை, குழந்தைகளோட முகம் பார்த்து அவங்களுடைய உள்ளம் அறிஞ்சு கொள்ள, உள்ளத்தை தெரிஞ்சு கொள்ளக்கூடிய அளவுக்கு அவங்களோட பழகுங்க. பிள்ளை சந்தோஷமா இருக்கா, துக்கமா இருக்கா, குழப்பமா இருக்கான்னு முகத்தை பார்த்தே கண்டுபிடிக்கலாம். நீங்காத நல்ல நினைவுகள் நல்ல, அது மட்டும்தான் நல்ல சம்பாத்தியம். பெற்றோர்களே, உங்களுடைய குழந்தைகளுக்கு உறுதுணையா இருங்க. உங்களுடைய ஆதரவை விட அவங்களுக்கு வேற எதுவுமே வலிமையை கொடுத்துடாது. பெற்றோரா, அண்ணனா, தம்பியா, நண்பனா நம்ம செய்ய வேண்டியது பாதிக்கப்பட்டவங்களுக்கு தோளோடு தோள் கொடுத்து நிக்கிறது மட்டும்தான். தவறு செஞ்சவங்க யாரா இருந்தாலும் கட்டாயமா மிக மிக கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டியவர்களே. நண்பர்களே, உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெண்களிடத்துல இந்த வீடியோ பதிவை பார்க்க வைங்க. இது குறித்து அவங்களோட கலந்துரையாடுங்க. சமூகத்தின் மேல உண்மையான அக்கறை இருந்தா எல்லார்கிட்டையும் இந்த பதிவை கொண்டு சேருங்கள். நன்றி நண்பர்களே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் Gowri Salem k.